ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, சமீபத்துல தூத்துக்குடி கொத்தனார் பாடலை தொடர்ந்து ஒரு தாய்லாந்து பாடல் வந்து ஹிட் ஆயிடுச்சு. எப்ப பார்த்தாலும் இப்ப எல்லாமே ஃபுல்லா சோசியல் மீடியால ஏதாவது ஒரு பாடல் வந்து ட்ரெண்டிங் ஆகுவது வழக்கம். சீச்சி மீனாகுமாரி அப்படின்னு ஒரு சாங் போச்சு, அப்புறம் தூத்துக்குடி பாட்டு வந்துச்சு, இப்போ வந்து ஒரு தாய்லாந்து சாங் வந்து போயிட்டு இருக்குது. annana pathiya அப்பட்ட கேட்டி அப்படின்னு ஒரு சாங்கு. இந்த பாடல் வந்து இந்த வரிகளுக்காக வைரல் ஆச்சா, இல்ல அந்த பொண்ணுடைய டான்ஸ் மூமெண்ட்டுக்காக வைரல் ஆச்சா? இதை வந்து உங்களுடைய மனசாட்சியை தொட்டு கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி தங்களுடைய உடல் அசைவுகளை காமித்து இச்சையாக்கி இந்த கலாச்சாரத்தை கெடுப்பதுல முக்கிய பங்கா வகிக்கிறாங்க யாருன்னா இந்த ட்ரெண்டர்ஸ். இந்த பாடல்கள் ட்ரெண்ட் பண்ணி விடுறாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சமூக ஒரு பொறுப்பு இருக்கணும். இது என்ன மாதிரியான ஒரு சாங்கு, இது எப்படி எந்த தன்மையில எடுக்கப்பட்டிருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, டான்ஸ் நல்லா இருக்கு பார்க்காம அதை ஆராயணும். கலாச்சாரத்தை காட்ட வேண்டிய கட்டாயத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். ஏன்னா நாளுக்கு நாள் ஒரே பாலினத்தவர்கள்லாம் சேர்ந்துக்கிறாங்க. இந்த வேலையில வந்து ஒரு கொஸ்டின் நான் கேட்கறேன். ஒரே பாலினத்தவர் வந்து இவங்களுக்காக ரெண்டு ரெண்டு ஃபீமேலு, அவங்களுக்காக நான் வந்து ஆணா மாறுறான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இன்ஜெக்ஷன் பண்ணி நான் என்னுடைய தன்மை எல்லாத்தையும் அப்படியே குறைச்சிட்டு நான் வந்து ஆணா மாறிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஜீன் மாற்றத்தால ஒரு சில ஆண்கள் வந்து திருநங்கையா மாறுறாங்க, அதே மாதிரி பெண்கள் வந்து திருநம்பியா மாறுறாங்க. அப்ப அவங்களுக்கு இத சரி பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கான இன்ஜெக்ஷன் கிடையாதா? இதை வந்து நம்ம சேனல் சார்பாக ஒரு கொஸ்டினை அறிவிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் ஆண்களே வந்து திருநங்கைகளா மாறிட்டு வராங்க, சரிங்களா? உங்களால ஒரு டிரான்சென்ட் ஒரு பையனை பெண்ணா மாற்றக்கூடிய டெக்னாலஜி, ஒரு பொண்ணை பையனா மாற்றக்கூடிய டெக்னாலஜி இருக்கும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு ஜீன் மாற்றத்தால வரக்கூடிய அவங்கள ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமா அவங்கள வந்து சரி பண்ண முடியாதா? பிறப்பிலேயே அவங்க வந்து ஆணா பிறந்துட்டாங்க, பெண்ணா பிறந்துட்டாங்க, அப்ப அவங்களுக்கு ஜீன் மாற்றம் வரும்போது அந்த இன்ஜெக்ஷனை போட்டு அவங்கள சரி பண்ண முடியாதா? கவர்மெண்ட்டுக்கு இதை வந்து நான் கேள்வி கேட்கிறேன், அரசாங்கத்திற்கு. ஏன்னா லாஸ்டா ஒரு வீடியோல ஒரு பொண்ணு சொல்லியிருப்பாங்க, அரசாங்கமே வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க.
இன்ஜெக்ஷன் பண்ணி கொஞ்சம் செலவுலாம் அது பண்ணுதுன்னு. அப்படி இருக்கும் பொழுது இந்த திருநங்கைகள் திருநம்பியா மாறுறவங்களுக்கு இந்த சமுதாய பொறுப்புடனும் இந்த அரசு செயல்பட வேண்டும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜீன் மாற்றத்துக்கான அந்த மருத்துவத்தை நீங்க பார்த்து அவங்கள ஆண்களாவே இருக்க வைங்க, அவங்கள பெண்களாவே இருக்க வைங்க. இதை வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு சமுதாயத்துல கலாச்சார சீரழிவு வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆகையால அதனாலதான் இந்த பதிவு நம்ம வந்து பதிவிடுறோம். நீங்க வந்து தயவு செய்து பொறுப்புடனும் இந்த சமுதாயத்துல நீங்க செயல்படணும்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.